Hello friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, இன்றைக்கி விஜய் ஹசாரே ட்ரோஃபி மேலே எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு ஈடுபாடு இருக்குது. ஏன்னாக்கா இன்றைக்கி வந்து மும்பை அணிக்காக ரோஹித் சர்மா விளையாட போகிறாரு. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்திருந்துச்சு. இந்த நேரத்தில் வந்து முதல்ல வந்து பீகார் அணி வந்து பேட்டிங் பண்ணாங்க. பீகார் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தி ஒம்பது ரன்களுக்கெல்லாம் ஆல் அவுட் ஆகியிருக்காங்க. பீகார் அணியை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு சீரான இடைவெளியில் வந்து விக்கெட்டுகள் அந்த அணி இழந்துச்சு. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா மும்பை அணியை பொறுத்த வரைக்கும் துஷார் வந்து ஐந்து விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். முலானி வந்து மூன்று விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். ஸ்ரேயஸ் ஐயர் வந்து ஒரு விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அணி வீரர்கள் யாருமே அதிகமான ரன்களை எடுக்க முடியல. அறுபத்தி ஒன்பது ரன்களுக்கெல்லாம் அந்த அணி ஆல் அவுட் ஆயிருக்கு. எழுபது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு தான் மும்பை அணி விளையாட போகிறாங்க. இதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா இப்போதைக்கு ரோஹித் சர்மா களமிறங்க போகிறாரு. எனவே இந்த மேட்ச் நீங்கள் லைவ்ல பார்க்கணுன்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஹாட்ஸ்டார் ஆப் வந்து வச்சுட்டு இருந்தீங்கன்னா அதில் லைவ் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி வந்து W W dot Hotstar dot காமில் போய்ட்டும் நீங்கள் லைவில் பார்க்க முடியும். எனவே வந்து இப்போதைக்கு வந்து இந்த ஆட்டத்தை ரொம்ப சீக்கிரமாகவே ரோஹித் சர்மா முடிச்சிருவான்னு தான் பார்க்கப்படுது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் எவ்வளோ குயிக்காக முடியும் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அது கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.